ජනපති අනුර ජර්මන් ජනපති හමුවී என்பதாக புகைப்படம் வெளியாகியிருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இதனம் தினகரன் பத்திரிகையிலும் அது தொடர்பான seithigal பிரதானமாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அது தொடர்பாக நாங்கள் பார்க்கலாம். இலங்கை ஜெர்மன் ஜனாதிபதிகள் சந்திப்பு என்பதாக தினகரன் பத்திரிகை புகைப்படத்துடன் கூடிய தகவலை வெளியிட்டிருக்கிறது. ஜெர்மனிய கூட்டாட்சி குடியரசுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொண்டுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டைமரினால் நேற்று தினம் அமோக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கிறது. பெர்லினின் பெல்வீட் மாளிகைக்கு, அதாவது பெலு பிளேஸுக்கு சென்ற ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு ஜெர்மன் முப்படை மரியாதையோடு வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கின்றது. இதன் போது முப்படைகளின் அணிவகுப்பை ஜனாதிபதி பார்வையிட்டார். உத்தியோகபூர்வ வரவேற்பு நிகழ்வின் பின்னர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் ஜெர்மன் ஜனாதிபதி பிராங்க் வால்டர் ஸ்டைன்மையருக்கும் இடையிலான இருதரப்பு பேச்சுவார்த்தை இடம்பெற்றிருக்கிறது. இரு நாடுகளுக்கும் இடையிலான பொருளாதார மற்றும் சர்வதேச உறவுகளை மேலும் வலுப்படுத்துவது குறித்து இதன் போது முக்கிய கவனம் செலுத்தப்பட்டிருப்பதாக சுட்டிக்காட்டப்படுகின்ற செய்தி தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி பல விடயங்கள் தொடர்பில் கவனம் எடுத்திருக்கிறார். இங்கு விரிவான கலந்துரையாடல் இடம்பெற்றது. தொழில் பயிற்சி மற்றும் சுற்றுலா, கைத்தொழில் ஆகிய தொழில்துறைகளில் ஒத்துழைப்பை மேம்படுத்துவது குறித்தும் இங்கு விசேட கவனம் செலுத்தப்பட்டிருக்கிறது. ஜனாதிபதியின் இந்த ஜெர்மனி விஜயத்தில் வெளிநாட்டவர்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சர் விஜித ஹேரத் மற்றும் அரசாங்கத்தின் சிரேஷ்ட அதிகாரிகள் பலரும் கலந்து கொண்டிருக்கிறார்கள். ஜெர்மனிய கூட்டாட்சி குடியரசுக்கு உத்தியோகபூர்வ விஜயம் ஒன்றை மேற்கொள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நேற்று பெர்லினின் பிராண்டன் போக் சர்வதேச விமான நிலையத்தை சென்றடைந்த போது அங்கும் அவருக்கு அமோக வரவேற்பு அளிக்கப்பட்ட விடயங்களும் முக்கியமாக இருப்பது நாங்கள் காணலாம். ஜெர்மனியை பொறுத்தவரைக்கும் உலகில் மூன்றாவது பொருளாதார வல்லரசு நாடாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறது. எனவே அதற்போது உலகின் இரண்டாவது மிகப்பெரிய ஏற்றுமதி நாடாகவும் மூன்றாவது மிகப்பெரிய இறக்குமதி நாடாகவும் ஜெர்மன் தன்னுடைய நிலையை உலகளவில் காண்பித்துக் கொண்டிருக்கிறது. எனவே ஐரோப்பிய நாடுகளில் மிகவும் செல்வந்த நாடுகளின் பட்டியலில் முக்கிய இடம் வகிக்கின்ற நாடாக ஜெர்மனி காணப்படுகிறது. எனவே அந்த நாட்டினுடைய மிக முக்கியமான விடயம் என்னவென்றால் இந்த மீள் புதுப்பிக்கத்தக்க வலுசக்தியில் முற்றுமுழுதாக 100க்கு 90 விதமான அடைவை கொண்டிருக்கின்ற உலகின் ஒரே நாடு என்ற பெருமை அந்த நாட்டுக்கு இருக்கிறது. எனவே அப்படியான ஒரு நாட்டுக்கு தான் ஜனாதிபதி அவர்கள் விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார். அங்கிருக்கின்ற தொழில்நுட்ப அறிவு, அவர்களுடைய ஆலோசனைகள், அதே போல் அவர்களுடைய அனுபவங்களை பெற்றுக்கொள்வதற்கும் அதே போல முதலீடு தொடர்பான விடயங்களை பார்ப்பதற்குமான விஜயத்தில் விசேடமான கலந்துரையாடல்களை ஜனாதிபதி மேற்கொள்ளப் போகிறார். அங்கு ஜெர்மனிய தொழில்துறை வல்லுநர்கள் இடம்பெறுகின்ற ஒரு மாநாடு இருக்கிறது, அதில் கலந்து கொள்ளப் போகிறார். முதலீட்டாளர்களோடு ஜனாதிபதி விசேடமான கலந்துரையாடல்களை மேற்கொள்ளப் போகிறார். இவ்வாறு பல முக்கியமான விடயங்களை இலங்கை கொண்டு வரும் நோக்கில் ஜனாதிபதி அவர்கள் ஜெர்மனிக்கான விஜயத்தை மேற்கொண்டிருக்கிறார் என்பதும் இங்கே முக்கியமாக நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.